ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு தரமான செய்கை இருக்குது. செய்கைன்னா தரமான வின்னிங் இருக்குது. சரி வாங்க, ஏற்கனவே வீடியோ லேட்டு, நம்ம கெஸ்ஸிங்கில் போயிடலாம். Mr. Thozha our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 26/2/24 திங்கட்கிழமை வின்வின் ட்ரா 758 ட்ரா நம்பர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஃபுல் வின்னிங் கண்டிப்பாக வரும். ஆல் போர்டு 7 2000 set, single shot 2000 set, A board 7 4, B board 6 7 8, C board 4 8 7 9, 1000 set. AB BC AC 77 74 76 79 47 67 97 87. 7 strong. 7 இல்லாமல் ஆட்டமே இருக்காது. அதனால தான் 7 கொடுத்துருக்கேன். 4 டிஜிட் டி போர்டு 9 3. இந்த 4 டிஜிட்னுக்கு 5 lakhs 5 லட்சம் ரூபாய் கன்ஃபார்ம் வின்னிங். இந்த நம்பர் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு மட்டும். ஏன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு சரியாக வீடியோ கொடுக்கல, வின்னிங் கொடுக்கல. இன்றைக்கி அந்த வின்னிங் இருக்குது. ஏபிசி 764 67 69 74 77 79 84 87 89. டைமண்ட்ஸ் மெம்பர் நான் உங்களுக்கு வீடியோவே கொடுக்குறேன். கம்யூனிட்டி போஸ்ட் போட்டால் யாரும் பார்க்குறதில்ல, வீடியோ பாருங்கள்.